உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
இனப்பிளவுகள் நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் திறந்த அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜாயிட் இப்ராஹிம் இனப்பிளவுகளை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் மிகவும் திறந்த அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இன முரண்பாடுகளை குறைப்பதற்கான வழி அரசாங்கத்திடமிருந்து வெளிப்படையான உரையாடல், மிகவும் சகிப்புத்தன்மையுள்ள சூழலை அனுமதிப்பதாகும். மக்கள் தங்கள் குறைகளை பற்றி பேசவோ எழுதுவதையோ தடுப்பதற்கு பதிலாக இந்த முறையை ஏன் முயற்சிக்க கூடாது? முன்னாள் கோத்தாபாரு எம்பி மலேசியர்களிடையே அதிக ஈடுபாடு கலந்துரையாடலை ஊக்குவிப்பதன் மூலம் அரை நூற்றாண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று கூறினார். பிரதமர் அன்வர் இப்ராஹிம் கிறிஸ்துமஸ் போன்ற முக்கிய கொண்டாட்டங்கள் மலேசியர்களின் இன ஒற்றுமைக்கு அடித்தளமாக உள்ளது என்றும், முரண்பாடுகளை விதைக்கும் அல்லது இன மோதலை தூண்டும் எந்த ஒரு முயற்சியும் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். மலேசியா உறுதியுடன் இருக்க வேண்டும், ஒரு சிலரின் நிகழ்ச்சி நிரல்களால் தடுக்கப்படக்கூடாது என்றும் அன்வர் கூறினார். மாறாக நாடு உலகளாவிய மதிப்புகள் மற்றும் நீதி கொள்கைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று ஜாயிட் இப்ராஹிம் கூறினார். இளைஞர் விளையாட்டுத்துறை ஆதரவு பிரச்சினையை எதிர்நோக்கவில்லை. இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோவ் ஆதரவு பெற தவறியதற்கு சம்பந்தப்பட்ட தரப்புக்கு அனுப்பிய தகவல்களில் தேவையற்ற காரணத்தை உதாரணமாக காட்டினார். நாட்டின் விளையாட்டுத்துறை ஆதரவு பிரச்சினையை எதிர்கொள்ளவில்லை, சாத்தியமான ஆதரவுகளை நம்ப வைப்பதில் வெற்றி பெறவில்லை என்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோவ் கூறினார். சாத்தியமான தரப்பினருக்கு அனுப்பப்பட்ட தகவலில் தேவையற்ற காரணமாக தோல்வி ஏற்பட்டது. நீங்கள் வரி செலுத்துபவராக இருந்தால் இதன் மூலமாக குழந்தைகள் மட்டுமல்ல, அவர்களின் பெற்றோர், தாத்தா பாட்டிகளும் பயனடைவார்கள். ஏனென்றால் அனைத்து குழுக்களுக்கும் விளையாட்டு இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த மாற்றத்திற்காக நாங்கள் போராடுகிறோம். 2025ஆம் ஆண்டிற்கான திட்டமிடல் இளைஞர்களின் விளையாட்டுத்துறை வளர்ச்சியில் கவனம் செலுத்தவும், கோலாலம்பூர் ஸ்போர்ட்ஸ் சிட்டியில் விளையாட்டு வீரர்களுக்காக ஒரு காப்பகத்தை தொடங்கவும் ஆலோசிப்பதாக குறிப்பிட்டார். பாண்டார் மலேசியா இன்னொரு மறுமலர்ச்சியை காட்டுகிறது. KLCC holdings Bandar மலேசியாவில் 196 ஹெக்டேர் வாங்கியது அதன் இன்னொரு மறுமலர்ச்சியை காட்டுகிறது. KLCC holdings அதன் முக்கிய பங்குதாரரான பெட்ரோனாஸ் தேசிய எண்ணெய் நிறுவனத்திடமிருந்து நல்ல நிதி ஆதரவை கொண்டிருப்பதால் கடன் மற்றும் ஈக்விட்டி ஆகிய இரண்டின் மூலமாகவும் நிதி திரட்டுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறியது. மலேசியாவின் சின்னமான இரட்டை கோபுரங்கள் அமைந்துள்ள கோலாலம்பூர் சிட்டி சென்டர் மற்றும் நிர்வாக தலைநகர் புத்ராஜெயா போன்ற பெரிய அளவிலான சொத்து மேம்பாட்டில் புதிய உரிமையாளருக்கு நல்ல சாதனை இருப்பதாக குறிப்பிட்டது.
ரஹீம் அண்ட் கோ இன்டர்நேஷனலின் எஸ்டேட் ஏஜென்சி பிரிவின் தலைமை நிர்வாகி சிவாசங்கர், KLCC holdings பெரிய முன்னேற்றங்களை நிர்வகிப்பதற்கு அனுபவத்தை கொண்டிருப்பதாகவும், பாண்டார் மலேசியாவில் வளர்ச்சியை முடிக்க KLCC holdings சுமார் 20 முதல் 25 ஆண்டுகள் எடுக்கும் என்றும், இந்த இடம் முன்பு கோலாலம்பூரில் உள்ள ஜாலான் சுங்கை பிசி விமானப்படை தளமாக இருந்ததாகவும் ரவிசங்கர் தெரிவித்தார். ஜொகூரில் வீடுகள் வாங்குவது தொடர்பில் சட்டப்பூர்வ சர்ச்சையில் உள்ளனர். ஜொகூரில் கோண்டா வாங்குவது தொடர்பாக 100 சிங்கப்பூரர்கள் சட்டப்பூர்வ சர்ச்சையில் உள்ளனர். விற்பனை விதிமுறைகள் நிபந்தனைகளில் மேம்பாட்டாளர் முன்வரவில்லை என்று அவர்கள் குறிப்பிட்டனர். பல சிங்கப்பூரர்கள் ஜொகூர் பாருவில் உள்ள சொத்துக்களை வாங்குவதற்கும் வார இறுதியில் வந்து தங்குவதற்கும் வீடுகளை வாங்கி வருகின்றனர். விற்பனை விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் குறித்து மேம்பாட்டாளர்கள் வெளிப்படையாக இல்லை என்று வீடுகளை வாங்குபவர்கள் குறை கூறினர். ஜொகூரில் சொத்துக்களை வாங்குவதற்கு முன் சொத்து வக்கீல்கள் வாங்குபவர்களின் ஒப்பந்தத்தை நன்றாக படிக்கவும், உள்ளூர் நிலைமைகளை நன்கு அறிந்த உள்ளூர் முகவர்களை ஈடுபடுத்தவும் வலியுறுத்துகின்றனர். ஏதேனும் சட்டப்பூர்வ தகராறு ஏற்பட்டால் கடன் கொடுத்தவர்கள் குத்தகைதாரர்களுக்கு பாதகமாக நிலத்தின் பின்னால் செல்வார்கள். சொத்து மதிப்பும் பாதிக்கப்படலாம் என்று வழக்கறிஞர் கூறினார். மேம்பாட்டாளர்கள் PLS செல்லுபடியாகும் என்றும் வாங்குபவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான சட்டப்பூர்வ காலத்தை கடந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். புதிய தலைமைத்துவத்தின் கீழ் மலாக்கா இளைஞர் பகுதி சிறப்பாக செயல்படுகிறது என்று குகன் கூறினார். முதல் முறையாக மாநில இளைஞர் பகுதியும் ஷோரின்ரியோ கராத்தே அமைப்பும் இணைந்து ஏற்பாடு செய்தது. மாநில இளைஞர் பகுதி புதிய தலைமைத்துவத்தின் கீழ் இந்த நிகழ்வை பெரிய அளவில் மலாக்கா UTEM விளையாட்டு அரங்கில் ஏற்பாடு செய்து நடத்தியதாக ஏற்பாட்டு குழு தலைவர் குகன் தெரிவித்தார். இந்த கராத்தே விளையாட்டு போட்டியில் 500 இளைஞர்கள் 5 வயது முதல் 30 வயது வரை உள்ள மாணவர்களும் கலந்து கொண்டனர். பல பிரிவுகளில் இந்த போட்டி நடைபெற்றது. திறந்தவெளி கராத்தே கிண்ண போட்டிக்கு மலாக்கா மாநில மஇகா தலைவரும் காடெக் சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு டத்தோ சண்முகம், மஇகா மத்திய செயற்குழு உறுப்பினர் Thiru Kalaiyarasu, Dato Azmi, karate Malaysia, Dato லா ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். மலாக்கா மாநில இளைஞர் பகுதி நீண்ட நாட்களுக்கு பிறகு மிகவும் சிறப்பான முறையில் துடிப்புடன் இயங்கி வருவதாகவும், இது போன்ற பல விளையாட்டுகளை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி வருவதையும் குகன் குறிப்பிட்டார். மலாக்கா மாநில மஇகா இளைஞர் பகுதியினர் நேரடியாக களம் இறங்கி தமிழ் பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இன்னும் பல்வேறு திட்டங்களை வகுத்து ஏற்பாடு செய்து வருகின்றனர்.
மலாக்கா மாநில மஇகா தலைவர் மாண்புமிகு டத்தோ சண்முகம் அவர்களின் வழிகாட்டுதலிலும், தேசிய இளைஞர் பகுதி தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் ஆலோசனை பேரிலும் மலாக்கா மாநில மஇகா இளைஞர் பகுதி சிறப்பாக செயல்படுவதாகவும், தற்போது பல இளைஞர்கள் மஇகாவின் செயல்திறனை கண்ணுற்று மஇகாவில் சேர்வதற்கு ஆர்வம் காட்டி வருவதாகவும் குகன் தெரிவித்தார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.